இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பு சம்பவம் தொடர்பாக கொல்கத்தாவில் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தேசிய புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்புக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட அப்துல் மதீன் அகமது தாகா, உணவகத்தில் வெடிகுண்டை வைத்து வெடிக்கச் செய்த முசாவிர் ஹுசைன் ஹாசிப் ஆகியோர் ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி மேற்கு வங்கத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் போலியான அடையாளத்துடன் மறைவான இடத்தில் தங்கியிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலை இருவரும் கைது செய்யப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய புலனாய்வு அமைப்புகள் மேற்கு வங்கம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரள மாநில காவல்துறையினர் துணையோடும் ஒத்துழைப்போடும் இவர்களை கைது செய்யும் பணி வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது என்றும் என் ஐ ஏ குறிப்பிட்டுள்ளது.